சீனாவில் டன் கணக்குல இப்போ தங்கம் கிடைச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் உலக நாடுகள் மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு? சீனாவில் எங்க தங்கம் கிடைச்சிருக்கு, இது உண்மையா பொய்யா, எவ்வளோ தங்கம் கிடைச்சிருக்கு, அதோடைய மதிப்புகள்லாம் என்னவா இருக்கு, இப்ப இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஒரு தங்கம் அப்படின்றது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். உலகிலேயே தங்க உற்பத்தியில முன்னணி நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் சீனா அப்படின்னே சொல்லலாம். சீனால ஹுனான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாணத்துல கிட்டத்தட்ட 1000 டன் தங்க புதையல் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் ஒரு தகவல்கள்லாம் வெளியாகி இருந்தது. இந்த தகவலை இப்போ சீன அரசாங்கமும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்தான் வந்து உலக நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கா, ஏன் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, என்ன பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல எல்லா பக்கங்கள்லையும் வந்து இந்த போர் பதற்றம் அப்படின்றது நிலவிக்கிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் இஸ்ரேல் காசா வந்து போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதான் சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பல்வேறு உலக நாடுகள் மத்தியில எப்பனாலும் போர் பதற்றம் நிலவக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் நிலவிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில ட்ரம்ப் அவர்களும் அவருடைய பங்குக்கு டாரிஃப் அனௌன்ஸ் பண்றது இல்ல நிறைய விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால உலக அளவுல ஒரு அன்சர்டினிட்டி அப்படின்றத வந்து நிலவிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் இப்போ பொருளாதார ரீதியாக ஒரு விஷயம் அடிபடுது அப்படின்ற பட்சத்துல உடனடியா எந்த விலை வந்து அதிகரிக்கும், இல்லை எதற்கான ஒரு டிமாண்ட் அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தங்கத்தோடைய டிமாண்ட் தான் வந்து அதிகரிக்குது. ஸோ நீங்க வந்து மார்க்கெட் டவுன் ஆனாலும் சரி, இல்லை ட்ரம்ப் ஏதாவது புதுசா வந்து டாரிஃப் அனௌன்ஸ் பண்றாரு, இல்லை புதுசா எந்த விஷயம் அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னாலும் சரி, இல்லை புதிய போர் பதற்றம் உருவாகுது, மறுபடியும் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து போர் சூழ்நிலை இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னாலும் உடனடியா வந்து இந்த தங்கம் விலை அப்படின்றது வந்து அதிகரிக்குது. அந்த வகையில இந்தியாவுல தங்கத்துக்கு டிமாண்டும் அதிகமாக இருக்கு. தங்கம் விலை அதிகமா இருந்தாலும் வாங்கக்கூடிய மக்களுடைய ஆர்வம் அப்படின்றது அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தங்கம் அதிகமான ஒரு டிமாண்டா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தங்கம் எல்லா நாடுகளும் வந்து வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில தங்கம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அசட்டாகவும் பார்க்கப்படுது. ஒரு மிகப்பெரிய ஏதாவது ஒரு அன்சர்டனிட்டி நிலவுது அப்படின்ற பட்சத்துல இதுதான் ஒரு சேஃபஸ்ட் ஒரு அசட்டாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து நிறைய மத்திய வங்கிகளும் தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில நிறைய எந்த நாடுகள் கிட்ட தங்கம் அதிகமா இருக்கோ அந்த நாடுகள் ஒரு சேஃபான நாடு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சீனா கிட்ட கிட்டத்தட்ட இப்போ 1000 டன்னுக்கு அதிகமான தங்கம் கிடைக்கக்கூடிய ஒரு புதையல் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் வந்து இங்க பார்க்கப்படுது. இதை வந்து சீன அரசாங்கமும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த தங்கத்தை டிஜிட்டல் மாடலிங் தொழில்நுட்பம் மூலியமா பூமிக்கடியில இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய தங்க சுரங்கம் கிட்டத்தட்ட 1000 டன்னிற்கு மேல வந்து இருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த தங்கத்துடைய மொத்த மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 83 பில்லியன் அமெரிக்க டாலரா வந்து கணக்கிடப்பட்டிருக்காங்க. 1000 டன்னிற்கு மேல இந்த தங்கம் அப்படின்றது வந்து இருக்கு. ஏற்கனவே இந்த தங்க சுரங்கம் அப்படின்றது சீனாவில் இருக்கக்கூடிய மற்றொரு தங்க சுரங்கத்திற்கு தங்க இதுக்கும் பக்கத்திலேயே இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ அதன்படி பார்க்கும்போது ஒரு முதற்கட்ட ஆய்வும் நடத்தியிருக்காங்க. அதுல ஒரு டன் தாதுல 138 கிராம் வரலுமே தங்கம் கிடைக்கக்கூடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆய்வும் வந்து நடத்தியிருக்காங்க. சோ இது அடுத்தடுத்து வந்து ஒரு சீனாவுக்கு பலம் சேர்க்கிற விதமாகவும் மாறி இருக்கு. சீனா அப்படின்னு பார்க்கும்போது அதிக கனிம வளங்கள் நிறைந்த ஒரு நாடாகவும் பார்க்கப்படுது. ஸோ அதை உறுதிப்படுத்துற வகையாகவும் இப்போ இந்த ஒரு மிகப்பெரிய தங்க சுரங்கம் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து தங்கத்திற்கான ஒரு டிமாண்ட் அப்படின்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீனா கிட்ட இந்த 1000 டன் தங்கத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற பட்சத்துல பொருளாதார வளர்ச்சியிலையும் மற்ற நாடுகளை விட இது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்கா இந்த ஒரு விஷயத்த நம்பாத ஒரு நம்பகத்தன்மை நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. எப்படி 1000 டன் வரலுமே தங்கம் அதுவும் ஒரே இடத்துல வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்கா போன்ற நாடுகளும் வந்து கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீனாவுடைய அரசாங்கம் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மூலியமா உலக அளவுல தங்கத்துடைய ஒரு தேவை அப்படின்றது குறையுமா, இல்ல சீனா அந்த தங்கம்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த உற்பத்தி வச்சு அவங்களே இது பண்ணுவாங்களா, இல்ல அதை வந்து இஷ்யூ பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அடுத்தடுத்த கேள்விகள் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.